நீ ஊழல் இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இதுக்கு இங்கே வந்து வேலை செஞ்சு கொடுக்குற? ஏய், உனக்கு தான் என் ஊரில் ஊழல் இருக்குன்னு தெரியுதுல்லடா, அப்போ இங்கே அங்கே எதுக்கு வர? ஊழல் செய்கிற அரசியல் தலைவர்களுக்கு வெல்றதுக்கு எதுக்கு வியூகம் வகுக்கிற? நீ தான் கேடுகட்ட ஊழல்வாதி. அப்போ அங்கேருந்து வந்து ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு வேலை செய்யும்போது இதை கூட சொன்னேன்னா அந்த சம்பளத்துக்கு வேலை செய்யணும்ல, கொடுத்த காசுக்கு போகணுமா இல்லையா?
தமிழ்நாட்டை போல இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலையும் அரசியல் ஊழலை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர் prashant kishore சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கிளம்பு, கேட்கல. என்னது
தமிழ்நாட்டை போல இந்தியாவோட வேற எந்த மாநிலத்திலையும் அரசியல் ஊழலை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர் prashant kishore சொல்லியிருக்காரு தவெக மாநாட்டுல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஊழலா?
அரசியல்ல ஊழல் அதிகமா மலிஞ்சு இருக்கு, தமிழகத்துல தான் அதிகமா இருக்கு, இந்தியாவில வேற எந்த மாநிலங்களையும் நான் காணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். அது பீகார்ல இருந்து ஒருத்தர் வந்து நம்ம மாநிலத்தில் அதிகமாக ஊழல் இருக்குன்னு சொல்ல தேவையில்லை. நீ ஊழல் இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இதுக்கு இங்கே வந்து வேலை செஞ்சு கொடுக்குற? ஏய், உனக்கு தான் என் ஊரில் ஊழல் இருக்குன்னு தெரியுதுல்லடா, அப்போ இங்கே அங்கே எதுக்கு வர? ஊழல் செய்கிற அரசியல் தலைவர்களுக்கு வெல்றதுக்கு எதுக்கு வியூகம் வகுக்கிற? நீ தான் கேடுகட்ட ஊழல்வாதி. அப்போ ஊழல் தெரியுதுன்னா அந்த மாநிலம் ஊழல் இருக்கிற மாநிலம்ங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கணும், நீ நேர்மையான, அப்புறம் எதுக்கு இங்கே வர?
அதாங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வரக்கூடிய 2026 தேர்தலில் தவெக தலைமையிலான விஜய் தலைமையிலான அரசு வந்து ஒரு மாற்றத்தை காட்டும், அதான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி சரி, வரவேற்போம். பிரசாந்த் கிஷோரா சொல்லிட்டாரு,
தமிழகத்தின் புதிய நம்பிக்கை விஜய் சொல்லியிருக்காரு.
இருக்கலாம். அந்த பீகார்காரன் வந்து தான் சொல்லணுமா? நீங்க சொல்றீங்களா? நீங்க தமிழ்நாட்டில் இருக்கீங்களா? நீங்க தமிழரா? தமிழ்நாட்டு குடிமகன் தானே? சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லுங்க? மக்கள் தான் சொல்றோம். இப்போ prashant kishore வந்து சொன்னா அங்கிருந்து வந்து ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு வேலை செய்யும்போது இதை கூட சொன்னேன்னா அந்த சம்பளத்துக்கு வேலை செய்யணும்ல, கொடுத்த காசுக்கு போகணுமா இல்லையா? அப்போ